இப்ராஹிம் ட்ராரே ஆப்பிரிக்க இளைஞர்களால் வாழும் சேகுவாராவாக பார்க்கப்படும் ஒரு இராணுவ அதிகாரி மற்றும் அரசியல்வாதியாவார். ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான புர்கினா ஃபாசோவில் கடந்த 2022 செப்டம்பர் மாதம் ஒரு இராணுவ புரட்சியின் மூலம் ஆட்சியை கைப்பற்றிய இப்ராஹிம் ட்ராரே 1988 மார்ச் 14ஆம் நாளன்று பிறந்தவர். தற்போது 37 வயதான இப்ராஹிம் உலகின் இளைய அரச தலைவர்களுள் ஒருவராக உள்ளார். ஒரு புவியியல் பட்டதாரியான இப்ராஹிம் 2010ஆம் ஆண்டு இராணுவத்தில் சேர்ந்தார். புர்கினா ஃபாசோவின் வடக்கு பகுதியில் முளைவிட்டிருந்த ஜிகாதி குழுக்களை எதிர்த்து போராடிய அனுபவத்தை பெற்றதன் மூலம் அண்டை நாடான மாலியில் ஐநா அமைதி காக்கும் படையில் பணியாற்றினார். 2020இல் கேப்டனாக பதவி உயர்வு பெற்ற இப்ராஹிம் 2022 செப்டம்பரில் புர்கினா ஃபாசோவின் ஆட்சி கவிழ்ப்புக்கு தலைமை தாங்கினார். தன்னை நாட்டின் ஜனாதிபதியாக அறிவித்துக் கொண்ட இவர் தன்னை ஒரு பான் ஆப்பிரிக்கன் தலைவராகவும் நிலைநிறுத்திக் கொள்கிறார். இப்ராஹிம் ட்ராரே பற்றின மேலும் சில ஆச்சரியமான உண்மைகளையும் அவர் ஏன் ஆப்பிரிக்க இளைஞர்கள் மத்தியில் பெரும் புகழுடன் இருக்கிறார் என்பதையும் பற்றி இப்போது பார்ப்போம். மேற்கத்திய செல்வாக்கை, குறிப்பாக புர்கினா ஃபாசோவின் முன்னாள் காலனித்துவ சக்தியான பிரான்சின் செல்வாக்கை நிராகரித்து ஒட்டுமொத்த ஆப்பிரிக்க நாடுகளின் இறையாண்மையை வலியுறுத்தும் ஒரு சாம்பியனாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதன் மூலம் இப்ராஹிம் ட்ராரே ஒட்டுமொத்த ஆப்பிரிக்க இளைஞர்களின் நம்பிக்கை நாயகனாக புகழப்படுகிறார். இவர் நாட்டின் ஜனாதிபதியானவுடன் அங்கிருந்த பிரெஞ்சு துருப்புகளை வெளியேற்றி புர்கினா ஃபாசோவில் பிரான்சின் இராணுவ இருப்பை முடிவுக்கு கொண்டு வந்தார். மேலும் IMF கடன்களை நிராகரித்தார். சுயசார்பை வலியுறுத்தினார். தங்க சுரங்கங்களை தேசியமயமாக்குதல், அரசுக்கு சொந்தமான சுத்திகரிப்பு நிலையத்தை உருவாக்குதல் மற்றும் விவசாயம் மற்றும் கிராமப்புற சாலைகள் போன்ற உள்கட்டமைப்பில் முதலீடு செய்தல் உள்ளிட்ட சீர்திருத்தங்களை முன்னெடுத்தார். மேற்கத்திய செல்வாக்கை புறக்கணித்து ரஷ்யா மற்றும் சாஹேல் நாடுகளுடன் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்க முயற்சிக்கிறார். இவரது இத்தகைய செயல்பாடுகள் ஆப்பிரிக்க இளைஞர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. அவர்கள் இவரை ஆப்பிரிக்காவின் சேகுவேரா எனவும் புதிய தாமஸ் சங்கரா எனவும் புகழ்கின்றனர். ஒரு ஊடக ஆர்வலரான இவர் எப்போதும் இராணுவ சீருடையில் இருப்பதையே விரும்புகிறார். இப்ராஹிம் ட்ராரே புகழப்படும் அதே வேளையில் விமர்சனங்களுக்கும் உள்ளாகியுள்ளார். குறிப்பாக நாட்டில் தேர்தல்களை தாமதப்படுத்துதல், கருத்து வேறுபாடுகளை ஒடுக்குதல் மற்றும் 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்களின் இடப்பெயர்வுக்கு வழிவகுத்த கிளர்ச்சியை முழுமையாக கட்டுப்படுத்த தவறியதற்காக விமர்சனங்களை எதிர்கொள்கிறார். இவரது புகழானது இவரின் உறுதியான முடிவுகளால் அல்ல, ஊடக பிரச்சாரத்தையே பெரிதும் நம்பியுள்ளது என விமர்சகர்கள் வாதிடுகின்றனர்.